ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. இந்த விலாகில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம வீட்டு கிச்சனில் என்ன ஈஸி சமையல்னு பார்க்க போகிறீங்க. ப்ளஸ் ஈவினிங் வந்து ஒரு குட்டி விலாக், இன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நம்ம வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக பார்க்க முடியும் நீங்கள். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் எழுந்ததுமே வந்து சாதத்துக்காக உல வச்சுருக்கிறேன். ஒரு அடுப்பில் சாதம் வெந்துட்டுருக்கு. இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, பாசி பயிறு, அதை வந்து நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். ஏன்னா இது நான் ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டேன். நைட்டே ஊற வச்சனால லைட்டாக ஸ்ப்ரவுட்டில் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை குக்கரில் வச்சோம்னா ரொம்ப கஞ்சி கஞ்சி ஆயிரும். அதனால் நான் இன்றைக்கி பாத்திரத்தில் உப்பு போட்டு வேக வச்சுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பருப்பும் புளி ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ கடகடன்னு நம்மளோட வேலையை இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கத்திரிக்காய் இருந்தது வீட்டில், அதை வச்சு தான் இன்றைக்கி கத்திரிக்காய் ஒரு புளிக்கூட்டு மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல வந்து பேன் அடுப்பில் வச்சு ஆயில் விட்டுருக்கேன். இதில் நறுக்கி வச்ச கத்திரிக்காவை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். இந்த கத்திரிக்காய் புளிக்கூட்டு வந்து மார்னிங் breakfast க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், லஞ்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கும். இன்றைக்கி அப்படிப்பட்ட breakfast தான் இன்றைக்கி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா, இந்த கத்திரிக்காவுக்காக நான் கூட்டு பண்ணுறதுக்காண்டி தனியாக வந்து தாளித்து விட்ருக்கேன். இதில் வந்து கடுகு, சீரகம், மிளகு சேர்த்துருக்கேன். மிளகு சேர்த்து தாளித்து இந்த கூட்டு வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அடுத்து கருவேப்பிலை ஒரு 2 பெரிய வெங்காயம், அப்புறம் சின்ன சைஸில் தக்காளி 2, அதையும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அது வதங்கின உடனே இந்த கூட்டுக்கு தேவையான மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், பெருங்காயத்தூள், அப்புறம் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அந்த சைடில் கத்திரிக்காவும் சூப்பராக வதங்கிருச்சு. அதை வந்து இந்த கூட்டில் மசாலாவோட நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா எல்லாமே கத்திரிக்காவும் மசாலாவும் நல்லா பிளெண்ட் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வீடியோ எடுத்துக்கிட்டே நானே சமைக்கிறேன்னா அதனால தான் கொஞ்சம் ஷேக் ஆகுது, எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அடுத்து வந்து நான் இன்றைக்கி தக்காளி வந்து சும்மா ஒரு 2 சின்ன தக்காளி தான் சேர்த்துருந்தேன். அதனால் கொஞ்சமாக புளி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து புளி தேவையில்லைன்னா நீங்கள் தக்காளி கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் 2-3 தக்காளி சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். செம்மையாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் புளிக்கூட்டு.
அடுத்து வந்து இங்கே வந்து நம்ம பச்சை பயிறு வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, பெருங்காயத்தூள், வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கிறேன். நான் ஏற்கனவே பயிறு வேக வைக்கும் போதே நான் அதில் உப்பு போட்டிருந்தேன். அதனால் நான் இதில் உப்பு சேர்க்கலை. இப்போ அந்த வேக வச்ச பயிரை வந்து வடிகட்டி இதில் சேர்த்து கூட கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிளறி இறக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி பயிறு வெறுமனே அவிச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி தாளித்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்றைக்கி என்ன லஞ்சு வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குழம்பு என்ன வைக்க போகிறேன்னா மிளகாய் கிள்ளி சாம்பார் தான் வைக்க போகிறேன். இந்த சாம்பாருக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ நம்ம வெட்டி வச்ச அந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாத்தையும் இதில் சேர்த்து விட்டுட்டேன். இதுலேயும் 3 சின்ன சைஸ் தக்காளி தான் நான் சேர்த்துக்கிட்டேன். அதனால் கூடுதலாக கொஞ்சம் புளி ஊற்றிக்கிறேன். நீங்கள் புளி ஊற்றலைன்னா அவசியம் இல்லை, எக்ஸ்ட்ராவாக இன்னும் 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள், உப்பு இது ரெண்டையும் நல்லா சேர்த்து நல்லா கலக்கி விட்டு மூடி போட்டு விசில் வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 விசில் வரணும். அப்படின்னா தான் பருப்பும் வந்து நல்லா குழஞ்சி செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக வரும். இந்த சாம்பார் வந்து பேச்சுலர்ஸ்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து விசில் வந்துருச்சு. இப்போ அடுத்து இந்த சாம்பாரை இறக்கி வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். வழக்கம் போல் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு வத்தல் போட்டு தாளித்து இதில் ஊற்றிடலாம். இந்த குழம்புக்கு காரமே நம்ம சேர்க்குற அந்த மிளகாயும் அந்த வத்தல் மட்டும்தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த சாம்பார் வந்து நம்ம சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக மல்லி இலையும் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்து சர்வ் பண்ணும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதுக்கு வேறு எந்த காய்கறியும் தேவையில்லை. வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பூண்டு இருந்தாலே போதும். செம்மையாக சூப்பராக செஞ்சு அசத்திடலாம். அடுத்து மார்னிங் breakfast தான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது என்னன்னு கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணிட்டீங்களா? நானே சொல்கிறேன். இது வந்து கம்மஞ்சோறு, அதாவது கம்மங்கஞ்சி. அதுக்கு தான் நான் நேற்று நைட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். கம்புனா இங்கிலீஷில் வந்து பேர்ல் மில்லட்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிறுதானிய வகை தான். மோஸ்ட்லி கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த கம்பில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஃபைபர் ரிச் ஃபுட் இது. அதிகமான நார்ச்சத்து இருக்கிறனால நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாமே கரைச்சி எடுத்துரும். ப்ளஸ் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெயிட்டும் நல்லா லாஸ் பண்ணும். ப்ளஸ் இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அயனும் நிறையா இருக்குது, இரும்பு சத்து. அதனால் ரத்த சோகை, அனிமிக் பேஷண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த கம்பு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் வந்து அந்த அனிமிக்லேருந்து ரிலீவ் ஆயிடுவீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து விட்டமின் ஏவும் இருக்குது. அதனால் வந்து இது நம்ம ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் அப்புறம் நம்ம கண்ணுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ வாங்க நான் இந்த கம்மங்கஞ்சி எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து முதல் நாள் நைட்டு 1 கப் அளவு வந்து கம்பை வந்து நான் ஒரு அரை மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அதில் ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் அதை நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி, அதாவது குருணை குருணையாக தான் அரைப்படும். இந்த மாதிரி நல்லா இதை வந்து அரைச்சிக்கலாம். இதை ரொம்ப நைஸாக மாவாக அரைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு பொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. அது மட்டும் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குருணை குருணையாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கம்பை பார்த்துட்டு என் பொண்ணு என்ன சொன்னா தெரியுமா? என்னம்மா கோழி விதையெல்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறா பாருங்க. இப்போ உள்ள கிட்ஸ் எல்லாம் இப்படி தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதுவுமே சிறுதானியங்கள்லாம் தெரியறதில்ல. நம்ம தான் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும். இப்போ வந்து இந்த கம்மங்கஞ்சி காய்ச்சறதுக்காக முதல்ல வந்து அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் குக்கர் எடுத்துருக்கிறேன். இந்த கப்பில் தான் வந்து நான் 1 கப் அளவு நான் கம்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை காய்ச்சறதுக்கு ஒரு 3 கப் அளவு வந்து தண்ணி நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து இன்னொரு கப் அளவு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா, நான் ஏற்கனவே இந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கம்பு அதில் வந்து ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இதை ஊற்றி கிண்டும்போது கொஞ்சம் கட்டிப்படும். அது இந்த மாதிரி கலக்கி ஊற்றுனோம்னா கொஞ்சம் ஈஸியாக நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் கட்டி விழாது. நீங்கள் டைரெக்டாக அப்படியே நம்ம அந்த மாவாவே வந்து சேர்த்தும் பண்ணலாம். ஆனால் கட்டிப்படாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த கம்மங்கஞ்சிக்கு வந்து நமக்கு காலையிலக்கே தயிர் வேணும். அது தயிர் சேர்த்து சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் பாலை காய்ச்சி நைட்டே நான் தயிர் ஊற்றி வச்சிடுறேன். ஏன்னா எப்பயுமே நான் வெயில் காலத்தில் நான் மார்னிங் தான் நான் தயிர் ஊற்றுவேன். ஏன்னா காலையில் நம்ம ஊற்றுனோன்னா மதியம் சாப்பாட்டுக்கு கரெக்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம காலையில் தேவைன்றனா இப்போ காய்ச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாவை ஊற்றிக்கிட்டே வந்து கிண்டிக்கிட்டே ஊற்றணும், கட்டிப்படக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே கிண்டணும். இது நல்லா வந்து கிண்டி வரணும். இது கொஞ்சம் அதே மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா கொதிச்சு வரும்போது கொஞ்சம் தெறிக்கும். அதனால் சின்ன பவுலாக எடுத்துக்காமல் கொஞ்சம் நல்ல பெரிய, அதாவது உயரமாக இருக்கிற பாத்திரமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கிண்டுறதுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷமாவது ஆகும். நல்லா கெட்டியாகி வர்ற அளவுக்கு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் கம்புக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த மோர் கலந்து குடிக்காதவங்க வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சாதம் வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை கூட நம்ம இதில் கூட சேர்த்து, அதாவது தண்ணி நாம் 4 கப் அளவு சேர்த்தோம் இல்லையா, அந்த கப்பில் வந்து ஒரு கப்போ 2 கப்போ வந்து அந்த சாதம் வடித்த கஞ்சியை வந்து இது கூட சேர்த்து நம்ம நைட்டே கிண்டி வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் ஒரு புளிப்பு தன்மை கிடைக்கும். அதே மாதிரி இந்த கம்மங்கூழ் வந்து உடனே கிண்டி உடனே சாப்பிட முடியாது. நைட்டு கிண்டி அதை புளிக்க வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் சாப்பிட முடியும். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டி தயிர் அதையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கப் வந்து அந்த பச்சைப்பயிறு அதையும் எடுத்து வச்சுருக்கிறேன். மெயினான சைடிஷ் பாருங்கள், சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நைட்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வத்தலும் வறுத்து வச்சுருக்கிறேன். அதாவது சீனி அவரைக்காய் வத்தல் கொஞ்சம், அடுத்து சுண்டை வத்தல் அது கொஞ்சம் வறுத்து வச்சுருந்தேன். இது கூட மோர் மிளகா வச்சு சாப்பிட்டோம்னா அல்டிமேட் செம்மையாக இருக்கும். வெயிலுக்கு நல்ல குளு குளு குளுன்னு இருக்குங்க அந்த கம்மங்கூழ். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்மளோட அந்த வெயில் உஷ்ணத்தெல்லாம் தணிச்சிரும், நம்ம பாடியோட ஹீட் எல்லாத்தையுமே குறைச்சிரும், நல்லா இருக்கும். நான் அன்னைக்கு டே ஃபுல்லாக நல்ல ஒரு ஸ்டாமினாவோட நல்ல ஒரு பிரிஸ்காக இருக்கலாம். நம்ம வயிறும் பார்த்திங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா ரொம்ப நேரம் பசி தாங்கும், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நல்லா மோரில் கரைச்சி விட்டு சின்ன வெங்காயத்தை எடுத்து கடித்து அந்த வத்தலோடு வச்சு சாப்பிடும்போது செம்மையாகவும் அடடடடா தேவாமிர்தமே சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஆனால் என் பொண்ணு தாங்க பிடிக்கலன்னு சொல்லிட்டா, அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிட் மார்னிங் வந்து வாட்டர் மெலன் இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க காலையில். அதை வந்து வெட்டி சாப்பிட்டோம் ஒரு 11 மணி போல். நல்லா இருந்தது. இது வந்து இந்த ஹைப்ரிட் வாட்டர் மெலன் நினைக்கிறேன். நல்லா ரெட்டிஷாக பயங்கரமாக இனிப்பாக சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பாருங்கள், ஒரு லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மோர் அடித்து குடிக்கலான்னு பார்த்தா மிக்சி ஒர்க் ஆகலைங்க. என்னதான் ஆச்சுன்னு தெரியல. இந்த மிக்சியும் கிட்டத்தட்ட ஒரு 18, 19 வருஷமாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா ஒர்க் ஆச்சு எனக்கு. திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இதில் நான் வேற இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் பச்சரிசி வேற நான் ஊற வச்சுருந்தேன். இது எதுக்கு மிக்சியில் தான் போடலான் இருந்தேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மதுரையில் சித்திரை திருவிழா முடிஞ்சு இன்றைக்கி அழகர் வந்து ரிட்டர்ன் போகிறாரு. அதனால் அவரை வழி அனுப்புறதுக்காக இன்றைக்கி தீபம் மாவிளக்கு தீபம் காமிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் இன்றைக்கி ஊற வச்சுருந்தேன். அப்புறம் என்ன பண்ணுறது, சரி ஊற வச்சாச்சு எப்படியா செஞ்சிடலான்னு சொல்லிட்டு என்ன தடை வந்தாலும் நம்ம செஞ்சு முடிச்சிடணும் இல்லையா? அதனால் இந்த அரிசியெல்லாம் வடிகட்டிட்டு அது கூடவே ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துட்டு பாப்பா கிட்ட மேலே அத்தைகிட்ட போய் அரைச்சிட்டு வான்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டேன். அவங்க வந்து நல்லா எனக்கு மிக்சியில் போட்டு பொடிச்சு கொடுத்துட்டாங்க. இது வந்து துள்ளு மாவு மாதிரி தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். அப்புறம் வீட்டில் வந்து வெல்லம் வந்து உடச்சி வச்சுருந்தேன். அதையும் கூட போட்டு நல்லா கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். கள்ளழகர் எதிர் சேவை அன்னைக்கும் வந்து நான் தீபம் காமிச்சேன். ஆனால் அன்னைக்கு வந்து சக்கரை தீபம் தான் காமிச்சேன். அழகருக்கு மெயினாக வந்து சக்கரை தீபம் தான் காமிப்பாங்க. சரி அன்னைக்கு சக்கரை தீபம் காமிச்சாச்சு, இன்னைக்கு துள்ளு மாவு தீபம் காமிக்கலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த செம்பில் தான் நம்ம காமிக்கணும். அதுக்கு வந்து ரெடியாக பித்தளை செம்பு வந்து நல்லா விளக்கி சூப்பராக வச்சுருந்தேன். இதுக்கு வந்து அழகரோட திருநாமத்தை முதல்ல வரைஞ்சி விட்டுறலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த நாமக்கட்டியும் அந்த செந்தூரம் குங்குமம் இருக்குல்லையா, அதையும் எடுத்து வச்சுட்டேன். அழகாக வந்து செம்பில் 3 பக்கமும் நல்லா நாமம் போட்டு விட்டுட்டேன். அந்த தட்டுலேயும் அதுக்கப்புறம் நாமம் போட்டேன். தட்டில் வந்து பிள்ளையார் இருக்காரு. நம்ம பிள்ளையாருக்கே நாமம் போட்ட மொத ஆளு நான் தாங்க. சரி கோச்சிக்காதீங்க விநாயகான்னு சொல்லிட்டு அவருக்கும் அப்படியே ஒரு நாமத்தை போட்டுட்டு அப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருந்த அந்த துள்ளு மாவையும் செம்பில் போட்டு ஃபில் பண்ணிட்டேன். அங்கே வந்து எப்படின்னா அந்த செம்பு மேலே அந்த தட்டை வச்சு மூடிட்டு அதுக்கு மேலே வெத்தலை, திருநீர், அதுக்கு மேலே சூடம் எல்லாம் வச்சு அப்புறம் செம்பை சுற்றி வந்து பூ சுற்றி தீபம் காமிப்போம். இது வந்து மதுரையில் வந்து அழகருக்கு வரும்போது போகும்போதெல்லாம் இந்த மாதிரி காமிப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். நானும் இன்றைக்கி அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நாமம் வரைஞ்சிருக்கேங்க, எதுவும் கிண்டல் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த நாமம் வரையும் போது பார்த்தீங்கன்னா அந்த செந்தூர நாமம் போடுறோம் இல்லையா, அந்த நடுவில் அது வந்து பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே தான் எப்பயுமே இழுக்கணும். கை விரல் மேலேருந்து எப்பயும் கீழே இழுக்கக்கூடாது. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அம்மா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நானும் போட்டுக்கிட்டேன். பாருங்க, சூப்பராக செம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் நாட்டு சர்க்கரையும் ஃபில் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கோயில் பக்கம் கிளம்பலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஈவினிங் 5 o'clock. இப்போ சாமி வந்து நம்ம ஏரியாக்கெல்லாம் வரலங்க. நம்ம ஏரியாவிலேருந்து ஒரு 10 to 15 minutes வந்து டூ வீலரில் ட்ராவல் பண்ணணும். அந்த ஏரியாவில் தான் சாமி வரும். இப்போ நம்ம சாமி வர்ற ஏரியாவுக்கு வந்துட்டோம். இப்போ பாருங்கள், சாமியோட வண்டி எல்லாம் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. இந்த விசிறி, கொடை, உண்டியல் எல்லாமே வந்துட்டுருக்கு. மக்களும் பார்த்தீங்கன்னா ஏராளமான மக்களுங்க, அவ்வளோ கூட்டம். இந்த அழகர் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மயக்கி அங்கே கோயிலில் கிளம்புறதுலேருந்து மதுரையை சுற்றுறதுலேருந்து திரும்ப ரிட்டன் கோயிலுக்கு போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கூட மக்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. எல்லாரும் ஒரு தடவை பார்த்தாலும் விட மாட்டோங்க, திரும்ப திரும்ப போய் அவரை பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். அந்த அளவுக்கு அழகரை வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கும் வந்து என்னோட பிறந்த வீட்டு குலதெய்வம் அழகர் தான். இப்போ பாருங்க, சாமியோட உண்டியல், விசிறி இது எல்லாமே ஒன் பை ஒன் வந்துக்கிட்டே இருக்குது. சாமியும் நம்ம பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
நம்ம சாமி பக்கத்தில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அந்த விளக்கு வந்து தீபத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா, நான் செம்புக்கு வந்து மல்லிகைப்பூ சுற்றி அந்த தட்டு மேலே வந்து வெத்தலை வச்சு திருநீர் கொட்டி சூடம் வச்சு ரெடியாக இருக்கிறேன். நம்ம பக்கத்தில் வந்ததுமே வந்து நம்ம அந்த சூடத்தை வந்து ஏற்றி நம்ம சாமிக்கு காமிக்கலாம். கரெக்டாக சூடம் ஏற்றி ரெடியாக வைக்கவுமே நம்ம அழகர் நம்ம பக்கத்தில் வந்துட்டார். சாமிக்கு அந்த சக்கரை தீபம் நல்லா காமிச்சிட்டு நல்லா மனதார வேண்டிக்கிட்டு நல்லா திருப்திகரமாக இருந்துச்சுங்க. அன்னைக்கு நாள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் அந்த தீபாராதனையை வந்து எல்லாருக்குமே பக்கத்தில் உள்ள எல்லாருக்குமே காமிச்சிட்டு அந்த விபூதியும் எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்புறம் செம்புல உள்ள அந்த மாவு துள்ளு மாவும் எல்லாருக்கும் எடுத்து கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு சாமியும் நல்லபடியாக வழி அனுப்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய அன்னதானம் பண்ணுவாங்க. ஜூஸு, சர்பத்து, மோர் எல்லாமே இந்த மாதிரி தானம் பண்ணுவாங்க. நமக்கும் அந்த வகையில் கொஞ்சம் பிரசாதம்லாம் கிடச்சிது. அதில் என்னென்ன கிடச்சதுன்னு பாருங்கள். புளியோதரை கிடச்சிது, தக்காளி சாதம், கேசரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், இது எல்லாமே நமக்கு கிடச்சது. நம்மளும் வாங்கிட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் இன்னைக்கு விளாக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.